பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான துவாவை தான் பார்க்க போகிறோம். நமக்கு ஆயிரம் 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 மடங்காக செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவான்னு சொல்லலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாமளும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம், எவ்வளவோ சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோம், ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், நம்ம நிலைமையே மாறணும், விதியே மாறணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் மாறணும்னா நாம் இப்போ இருக்கக்கூடிய வருமானத்தை வச்சு மட்டும் சமாளிக்க முடியுமானா சமாளிக்க முடியாது. நமக்கு அது குறைவாக இருக்கிறனால தான் நம்ம கடனுக்கு போகிறோம், அது குறைவாக இருக்கிறனால தான் நம்ம அதில் வந்து வருத்தத்திலேயே இருந்துட்டு இருக்கோம். ஆனால் அல்லாஹ் நினச்சானா அதை ஆயிரம் ஆயிரம் மடங்காக பெருக்க முடியும். சும்மா ஒரு மடங்கு ரெண்டு மடங்கெல்லாம் பெருகுனா மட்டும் நம்ம நிலைமை என்ன ஆகாது, பெருசாகாது. நம்மள்ட்ட வந்து ஒன்றும் பத்து கோடிக்கு சொத்து இல்லை, அதை வந்து ரெண்டு மடங்காக்குனா இருபது கோடி வரும், அதை வச்சே நான் திருப்தியாக இருப்பேன்னு சொல்கிறதுக்கு நம்மள்ட்ட இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா லட்ச ரூபாய் தேவைக்கே கடன் வாங்குற நிலைமை தான் இருக்குது. ஆயிரம் ரூபா அளவுக்கு தான் நாம் சமாளிச்சுட்டு இருப்போம். ஆயிரம் ரூபாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தொகை போகும்போது நம்ம என்ன பண்ணுறோம், கடனுக்கு தான் போகிற நிலைமை இருக்குது. ஆனால் அல்லாஹ் என்னன்னா அந்த ஆயிரம் ரூபாவை கோடி ரூபாவாக ஆக்க முடியும். அப்போ நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும், பன்மடங்காக உயர்ந்து கொண்டு போகும். அதற்கு இந்த துவா ரொம்பவே பலனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்துக்காக தான் துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. பண நெருக்கடி இருக்குது, எங்களுக்கு பணம் தேவைப்படுது, எங்கள் தேவைக்கு வந்து போதுமான அளவுக்கான வருமானம் வரமாட்டேங்குது, நல்ல வேலையே கிடைக்க மாட்டேங்குதுன்னெலாம் சொல்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கணும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதைவே அல்லாஹ் உங்களுக்கு தருவானாக. நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல வசதின்னு சொல்லிட்டு அனைவரையும் அல்லாஹ் வாழ வைப்பானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். அந்த துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம அக்ரிம்னி பிமாதி அல்ஃபி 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 பிசர்ரி பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஆயிரம் ஆயிரம் மடங்காக வந்து எங்களுக்கு செல்வத்தை கொடு அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். அல்லாஹுடைய பேர் கொண்டு நம்ம கேட்குறோம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னு சொல்லிட்டு. அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய பேர் சொல்லப்படக்கூடிய இடத்துல பரக்கத்தை கொடுப்பான்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் பிஸ்மி சொல்லி செஞ்சாவே உங்களுக்கு அதனுடைய பரக்கத்தை கொண்டு உங்களுக்கு வருமானம் அதிகமாகும். அதனால தான் சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ள சண்டை வரக்கூடாதா, வீட்டில் பரக்கத்து இருக்கணுமா, வீட்டில் முசீபத்து இருக்கக்கூடாதா, வீட்டுக்குள்ளே நுழையும் போது பிஸ்மி சொல்லி நுழைங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே நுழையும் போது பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா சலாம் சொல்லிட்டு ஆண்கள் நுழைவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே பரக்கத்து வரும். அந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு காரியமும் செய்யும்போது பிஸ்மி சொல்லுங்க. முக்கியமாக யார் சம்பாதிக்கிறாங்க வீட்டில், கணவர் தான் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த கணவருக்கு கண்டிப்பாக இந்தந்த விஷயங்களாவது வந்து தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும்போது பிஸ்மி சொல்லியே செய்கிறது. ஒரு தொழில் செய்கிறாங்க, ஒரு மல்லிகை சாமான கடை வச்சுருக்காங்க, ஒரு மல்லிகை கடையில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமர் வராங்க, பொருள் கேட்குறாங்க, அவங்கள்ட்ட பிஸ்மி சொல்லி காசு வாங்கி போடுறது, பிஸ்மி சொல்லி பொருளை வந்து என்ன பண்ணுறது எடுத்து கட்டி கொடுக்கறது, பிஸ்மி சொல்லி கொடுக்கறது, அல்லாஹ்வை புகழ்றது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறது, அல்லாஹ் அக்பர் சொல்கிறது, இதுதான் உங்களுக்கு முதல்ல பரக்கத்தை கொண்டு வரும். நம்ம பரக்கத்துக்காக என்னென்னமோ செய்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணுறேன்னா ஒரு நாள் முழுவதும் நமக்கு வாழ்வாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்காக கொடுத்துருக்கான். ஆனால் நம்ம இந்த உலகத்துக்கு படைக்கப்பட்டதே வந்து அவனை வணங்குவதற்காக தான் அப்படிங்கிறனால கூட அவனை வணங்குவதற்காகத்தான். அந்த நிலைமையில கூட நம்மளுக்கு வந்து என்ன பண்றோம், பகல் முழுவதும் நம்ம என்ன பண்றோம், சம்பாதனைக்கு தான் செலவு பண்றோம். நைட் முழுவதும் என்ன பண்றோம், ரெஸ்ட் தான் எடுக்கிறோம். அப்ப நம்ம வந்து வணங்குறதுக்காக வந்துட்டு கூட நம்ம சம்பாதனைக்கும் தூக்கத்துக்கும் தான் நம்மளுடைய நாளை கழிக்கும் போது நம்ம எங்கிருந்து இபாதத் செய்ய முடியும்? சஹாபாக்கள்லாம் எப்படி செஞ்சாங்கன்னா, அல்லாஹ் நம்மளை வந்து வணங்குறதுக்காக தான் படைச்சிருக்கான். நம்ம வணங்கிட்டே இருக்கவும் முடியாது அதுக்குன்ட்டு. ஏன்னா வந்து உலக வேலைகள்லாம் செஞ்சாதான் சம்பாதிக்க முடியும், வாழ்வாதாரம் வேணும். அதனால வாழ்வாதாரம் ஈட்டக்கூடிய தொழிலேயே அமல்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செய்வாங்க. முக்கியமா இந்த மாதிரி சின்ன சின்ன திக்ருகளை சொல்லுவாங்க. அல்லாஹுவை நினைவோடவே இருப்பாங்க. அல்லாஹுடைய நினைவோடு நம்ம இருக்கிறது தான் ஒரிஜினலான ஒரு உண்மையான வணக்கம். ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் நீங்க தொழுதா போதும். மற்ற நேரத்துல நீங்க திக்ருகள் ஓதுனாவே அல்லாஹுடைய நினைவோட இபாதத் செய்த நன்மை கிடைச்சிரும். அது உங்களுக்கு பரக்கத்தை கொடுக்கும். நீங்க வீட்டிலேயே என்ன பண்ணுனா, நீங்களும் பெண்களும் என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு காரியம் செய்யும் போது இல்லை உட்காரும் போது நிற்கும் போது கூட வந்து திக்ரு ஓதாது, பிஸ்மி சொல்றது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது, அல்லாஹ் அக்பர் சொல்றது, இதை பார்த்தாங்கன்னா கணவரும் சரி குழந்தைகளும் சரி அவங்களும் பழகி கொள்வாங்க. அவங்களும் அதே மாதிரியே வளரும் போதும் அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அதை ஈஸியாக அவங்க அடாப்ட் பண்ணிப்பாங்க. அப்போ அந்த குழந்தைகளும் சரி நாளைக்கு வந்து வளர்ந்து பெரிய ஆளாகும் போதும் சரி உங்களுக்கு பரக்கத்தா இருக்கும். அதே மாதிரி கணவரும் அதை பார்த்து பின்பற்றும் போது என்ன ஆகும், பரக்கத்தா இருக்கும். நம்ம துவா மட்டும் ஓதுனா போதாது, அல்லாஹ்வை அடிக்கடி திக்ரு செய்யுங்க. சின்ன சின்ன காரியங்கள்ல கூட வந்து அல்லாஹ்வை நினைவு கூறுங்க. அந்த நினைவு கூறுவதற்காகத்தான் அல்லாஹ் படைத்து அதுல வந்து என்ன பண்ணியிருக்கான், நமக்கு இந்த உலக ஆசைகளும் நிறைவேற்றி கொடுக்குறான். நிச்சயமா பெண்கள் இந்த துவாவை பத்து முறை தினமும் ஓதிவாங்க. அது இல்லாம ஆண்களை வந்து சின்ன சின்ன திக்ருகளை வந்து வேலை செய்யும் போதும் செய்ய சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு உயர்ந்த இடம் கிடைக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.